Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி வாயில் போட்டதுமே கரையிற மாதிரி ப்ரெட்டை வச்சு caramel bread pudding தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அஞ்சு ப்ரெட்டை எடுத்து ஓரங்களை கட் பண்ணிக்கலாம். இந்த கட் பண்ணதெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. சட்டியில் வறுத்து அரைச்சி பிரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பிச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு ஸ்பூன் பட்டர் இல்லைன்னா நெய் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு முட்டையை உடச்சலில் ஊற்றிக்கலாம். ஜீனி அரை டம்ளர் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் பீட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இதை பீட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ப்ரெட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி கிளறிக்குங்க. காய்ச்சின பாலாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், காய்ச்சாத பாலாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதை மாதிரி தண்ணியாகவே கிளறிக்குங்க. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் பாலாச்சு. இப்போ இந்த பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஓரமாக வச்சுட்டு கேரமல் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் போட்டு ஒரு டம்ளர் அளவு ஜீனி சேர்த்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க. இதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா மெல்ட் ஆகி கலர்லாம் சேஞ்ச் ஆகி வரும். கிண்டி விட்டு அப்படியே அடுப்புலேயே வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிக்கும். கலர்லாம் சேஞ்ச் ஆகி கேரமல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்தது இதை மாதிரி ஒரு ஃப்ளாட்டான பாத்திரம் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கேரமலை இதில் ஊற்றி நல்லா எல்லா பக்கமும் அப்படியே ஆகிற மாதிரி சுற்றி விட்டுடுங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியால் எடுத்து இதில் போடுங்க. அப்படியே ஊற்றுனீங்கன்னா கேரமல் நவுந்து போயிடும். அதனால் கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. இப்போ இதை ஊற்றி வச்சுட்டு அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு ஒரு ரெண்டு ரோட்டா அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை வச்சு நம்ம பண்ணி வச்சுருக்கிற கேக்கு மிக்ஸை இதில் வச்சுருங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு முப்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். விசில்லாம் போட வேண்டாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஒரு ஃபோர்க்கை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி நீவி விட்டு இப்போ ஒரு தட்டில் கவுத்துடலாம். இப்போ இதை எடுத்து பார்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதை பீஸ் போட்டு சாப்பிட வேண்டியதான். கட் பண்ணும்பொழுதே புட்டிங் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.